ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Nanguneri Tirunelveli கிட்ட இருக்கு. வானமாமலை ஸ்ரீ தோத்தாத்திரி பெருமாள் கோவில்ல ஒரு அதிசயம் என்னன்னா, தினமுமே இங்க மூலவருக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. அதாவது தைலக்காப்பு திருமஞ்சனம், தைலம் பெருமாளுக்கு அப்ளை பண்ணி திருமஞ்சனம் பண்ணுவா, அபிஷேகம் பண்ணுவா. அது இங்க மட்டும்தான் தினமுமே நடக்கிறது. இப்ப காத்தால தினம் நடக்கிறது இது. அப்போ அவ மூலிகை கலந்த தைலம் ஒரு 50 ml 3 litre நல்லெண்ணெய், பால், தயிர், சிக்கப்படி, 40 குடம் ஜலம் யூஸ் பண்ணுவாளாம் அந்த அபிஷேகம் பண்ணும்போது. அந்த எண்ணெயெல்லாம் வந்து கர்ப்ப கிரகத்திலேருந்து நேரா இங்க இருக்கிற இந்த கிணத்துல கலெக்ட் ஆகுது. இப்ப இந்த கிணத்துல வந்து எப்பவுமே நிரம்பி இருக்கும். இது ஏன் அப்படின்னா, 6000 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருக்கிற இந்த பெருமாளோட திருமேனிகள்லாம் கிடைச்சதாம். அந்த திருமேனில கொஞ்சம் காயம் அடைஞ்சிருந்துதான். அதுக்காக இவ வந்து இந்த மூலிகையை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சாளாம் அந்த தைலத்தை. அதனால தினமுமே இங்க வந்து தைல காப்பு உண்டு. அந்த திருமஞ்சனம் பண்ணி அந்த தைலம் இங்க கலெக்ட் ஆகுறதுதான் நம்ம பாக்குறோம். 25 அடி ஆழமுள்ள எண்ணெய் கிணறு இங்க இருக்கு. இது ரொம்ப அதிசயம். இங்க மட்டும்தான் இதை பார்க்க முடியும். இது வந்து நமக்கு உடம்புக்கு வந்ததுன்னா கை கால் ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருந்தா அதுக்கு அப்ளை பண்ணலாம். நம்மளோட வியாதிகள் குணமாகுன்ற நம்பிக்கை. அதை விற்கவும் விற்கிறாங்க.